Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம முனையழிந்தது மேட்டி குலைந்தது அப்படிங்கிற அந்த திருப்புகழோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற தொடர்ச்சி வரி என்ன அப்படின்னா, இணைய இந்திரன் அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இணைதல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இணைதலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சுழி நை வருது, சரிங்களா? ஸோ இதில் இணைதல் அப்படின்னா வருந்துதல் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இல் நய அப்படின்னு சொல்லி பிரித்து பொருள் படிக்கணும். இல் நய அப்படின்னா இந்திரனுடைய மனைவியாகிய இந்திராணி வருந்துகின்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பொருள் எடுத்துக்கணும். என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரபத்மன் செய்யக்கூடிய கொடுமையால் தன் கணவன் படுகின்ற வேதனையை கண்டு மனைவி வந்து துன்புறுவது, அந்த இயல்பை வந்து குறிக்கிறது தான் இந்த இல்நய அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். அதாவது இன்னொரு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணத்தில் கம்பர் வந்து கூறுறாரு, மிதிலையில் வந்து பார்த்திங்கன்னா ராகவன் வந்து நடந்து போகிறத பார்த்து சீதாதேவி வந்து வருந்துறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மண்வழி நடந்தபடி வருந்த போனவன் அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து அந்த வரியில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். இதை தான் இணைய இந்திரன் அப்படிங்கிற இந்த வரியுடைய அர்த்தம். அதாவது கணவன் படுகின்ற துயரத்தை கண்டு, கணவன் வந்து பிரிந்து போவதை கண்டு மனைவி வந்து வருந்தக்கூடிய இயல்பை வந்து குறிக்கக்கூடியதான் இந்த இணைய இந்திரன். அடுத்தது வேற்படை ஒன்றனை எரிவோனே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்திரனுடைய பொன் உலகத்தை வந்து அழித்து அமரர்களை வந்து சிறை செய்த சூராதி அவுணர்களோட உடல்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் தசைகள் எல்லா திசைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா சிதைந்து போகும்படி, சிதைந்து போகும்படி, பொடி பொடியாக்கும்படி, சிந்தும்படி ஒரு இடிய மாதிரி முழங்கிய வேலனுடைய வேலாயுதத்தை இளம்பூரணார் வந்து பார்த்திங்கன்னா விடுத்து அருளினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வேற்படை ஒன்றனை எரிவோனே. ஸோ முருகப்பெருமானுடைய கையில் இருக்க வேலாயுதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இடியை போல் முழங்கி அந்த வேலாயுதத்தை வந்து பார்த்திங்கன்னா இளம்பூரணர் வந்து விடுத்தருளினார். யார் மீதுனா சூராதி அவர்களின் உடல் தசைகள் மீது எல்லா திசைகளிலும் சிந்தும்படி. ஸோ அவருடைய வேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூராதி அவர்களுடைய உடலின் தசைகளை பட்ட உடனே அது வந்து சிந்துது அப்படின்னா அப்போ அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வேலாயுதம் எந்த அளவுக்கு கூர்மையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஆழ்ந்து கவனிக்கணும். இதை தான் வேற்படை ஒன்றனை எரிவோனே அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது திணை வணங்கிலி காத்த சவுந்தரி இளையோனே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திணை புனத்தில் வந்து வருகின்ற வள்ளி நாயகியை முருகப்பெருமான் அடி பணிந்து மணம் கொண்டார், திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய கருணை பெருக்க வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதாவது திருமணம் என்பது இரண்டு வகையாக பிரித்து முருகப்பெருமான் நமக்கு அதில் ஒரு நிகழ்ச்சியை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க, ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஏன் ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் அவர்களுக்கு இரு மனைவிகள் இருக்காங்க. அந்த வகையில் திருமணம் வந்து இரண்டு வகைகளாக இருக்கின்றது. ஒன்று வந்து களவு மணம், இன்று வந்து கற்பு மணம். ஸோ இதை வந்து களவியல் கற்பியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு மனங்களை வந்து நமக்கு சுட்டி காட்டுவதற்காகத்தான் அவருக்கு இரண்டு மனைவிகள். ஸோ செந்தமிழ் நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு வகை மனங்களை பற்றியும் நம்ம இனிது எடுத்து கூறுகின்றன. என்னது அப்படின்னா, தமிழினுடைய தெய்வமாக விளங்கக்கூடிய கந்த பெருமான் வந்து கற்பு மனத்தின் உயர்வை வந்து தெய்வ எண்ணெய் எம்மையாரின் திருமணத்தினாலும், களவு மனத்தினை வந்து உயர்வை வள்ளி எம்மையார் திருமணத்தினாலும் நமக்கு உணர்த்தி அருளுகின்றார். ஸோ தெய்வ எம்மையாரை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு வந்து காரணம் பார்த்திங்கன்னா கற்பு மனம், அதை வந்து சொல்கிறதுக்கு தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதுவே களவு மனம், காதல் மனம், உணர்வுபூர்வமாக வரக்கூடிய மனம், ஸோ அதை வந்து சுட்டி காட்டுறதுக்காக தான் வள்ளி அம்மையார் வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டார். ஸோ இதன் மூலிமா நம்ம களவு மனம் கற்பு மனத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கடைசியாக ஒரு வரி இருக்குது. என்னென்னா, செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, செந்தமிழோட அரிய நுட்ப திட்பங்களை எல்லாம் அறிந்தவர் இந்த யாருன்னா ஆறுமுக கடவுள். அப்படிப்பட்ட ஆறுமுக கடவுள் வந்து அகத்தியனாருக்கும் சிகண்டி முனிவருக்கும் இதனை வந்து கூறி அவர்களுக்கு அருளினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அபர சுப்பிரமணிய மூர்த்தங்கள் வந்து ஒன்று வந்து என்ன அப்படின்னா, மதுரையில் வந்து உருத்த ஜன்மராக அவதரித்தது தான். ஸோ அப்படிப்பட்ட இறையனார் வந்து அகப்பொருளுக்கு சங்க புலவர்களுடைய உரைகளை கண்டு தன்னுடைய உரையே சிறந்தது அப்படின்னு சொல்லி கலகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி கலகம் செய்யும் பொழுது அந்த புலவர்களுடைய கலகங்கள் தீர்வதற்காக இந்த உரைகளுடைய மென்மை வன்மைகளை வந்து தெளிவாக குறிப்பினால் வந்து முருகப்பெருமான் அவர்களுக்கு உரைத்து அருளினார் அப்படிங்கிறது தான் இந்த செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே. ஸோ என்னுடைய கருத்து தான் பெருசு, உன்னுடைய கருத்து தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கலகம் வந்து நிகழும் பொழுது எல்லாம் அந்த புலவர்களுடைய கலகங்களை தீர்ப்பதற்காக அந்த உரைகளில் இருக்கக்கூடிய மென்மைகளையும் வன்மைகளையும் தெளிவான தன்னுடைய குறிப்பினால் அவர்களுக்கு உரைத்து உபதேசம் தருவது அப்படிங்கிறது தான் இந்த வரியினுடைய விளக்கம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியோட இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது கருத்துரை. ஸோ இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கேட்டவங்களுக்கு கருத்துரை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா அசுரர்கள் மீது வேலை விடுத்து அருளியவரே, வள்ளியை மணந்தவரே, சிவரின் குமாரரே, தமிழினுடைய தெய்வமே, எனக்கு முதுமை என்னுடைய உடம்பில் வந்து மிகுந்து என்னுடைய உயிர் வந்து பிரியும் பொழுது தாங்கள் எனக்கு வந்து திருவருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்மளாகிய அடியார்கள், அதாவது நம்மெல்லாம் வந்து முருகப்பெருமானை பார்த்து அவருடைய தாழ் பணிந்து அவருடைய திருவருளை நம்மால் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கருத்துரை மிகவும் சிறப்பு. அதோடைய திருப்புகழ் இருக்க ஒவ்வொரு வரியுமே ரொம்பவும் வாழ்க்கைக்கு உகந்தது. நம்மளுடைய உடம்பு வந்து எப்படி இருக்கும், இளமை பருவத்தில் என்ன பண்ணுவோம், முதுமை பருவத்தில் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த திருப்புகழ் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த திருப்புகழ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அர்த்தம் தெரிந்து கொண்டு படியுங்கள். ஒவ்வொரு வரிக்கும் நான் வந்து விளக்கம் சொல்லிகிட்டே வரேன். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழ் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் தானாகவே வந்துவிடும். யாரோடைய அட்வைசரையும் கேட்க விருப்பப்படாதவங்க திருப்புகழை படிங்க, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் அட்வைசராக இருக்கும். அது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள். எல்லா திருப்புகழும் நிறைய போட்டிருக்கேன். எல்லா திருப்புகளையும் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே கேளுங்க. எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி திருப்புகழ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நீங்கள் கேட்குற திருப்புகழை ரிவ்யூ பண்ணிவிட்டு நல்லா தெளிவான விளக்கத்தோடு கொடுக்குறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.